பச்சை தக்காளி வச்சு செய்கிற இந்த ரெசிபி இட்லி தோசைக்கு மட்டும் இல்லைங்க, சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் தோட்டம் இருந்தால் தக்காளி பழுக்க விடாமல் காயவே பறித்து இதை செய்யலாம். இப்போ மார்க்கெட்லேயும் பச்சை தக்காளியில் நிறையவே அவைலபிளாக கிடைக்குது. பழுத்த தக்காளியை விட இந்த பச்சை தக்காளியில் தான் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ சம்மரில் இதை நிறைய எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு வாணலியில் ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கலாம். அதே வாணலியில் எண்ணெய் விட்டு ஒரு 10 பல் பூண்டு, காரத்துக்கு ஏற்ற அளவு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம அலசி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா வதங்கிடும். இதை ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலை, தேவையான அளவு உப்பு, ஒரு புளிங்கொட்டை சைஸ் அளவு புளி சேர்த்து முதல்ல கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சட்னி ரொம்பவும் தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. நல்லா திக்காக அரைச்சி எடுத்துகிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், கறிவேப்பிலை, பெருங்காயம் இதெல்லாம் போட்டு தாளித்து கொட்டிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.